பெயர் மாற்றம் பெற, இனம் மானம் காக்க இன்றே இணைவீர் தேசிய சமூக நீதி கட்சியில். உறுப்பினராக இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்: மதுரை மனோஜ், பிகாம் BLISc, மாநில இளைஞரணி செயலாளர், 8825682372. முத்து, மாநில இளைஞரணி இணைச் செயலாளர், 8300773202 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். பெயர் மாற்றம் பெற, இனம் மானம் காக்க இன்றே இணைவீர் தேசிய சமூக நீதி கட்சியில். உறுப்பினராக இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்: மதுரை மனோஜ், பிகாம் BLISc, மாநில இளைஞரணி செயலாளர், 8825682372. முத்து, மாநில இளைஞரணி இணைச் செயலாளர், 8300773202 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.